Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம விஜய் அண்ட் காவேரி சீரியலில் என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடில் என்னாச்சுன்னா, கங்காக்காக குமரன் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களும் வேணாம் வேணாம்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வராங்க. வந்து பார்த்ததும் நாமளும் உண்மையை சொன்னால் நம்ம ஹஸ்பண்டும் இப்படி தான் பார்த்துப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கங்காவோட அம்மா வந்து அவங்களுக்கு ஏதோ கஞ்சி கொடுக்குறாங்க. இந்த அடி இது கூடி குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு காவேரி நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு என்னடி உனக்கும் கஞ்சி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி ஆமாம்மா அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு என்னம்மா கேட்டுட்டு இருக்க, எனக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தல அவளுக்கும் கொடு அப்படின்னு சொல்லி கங்கா சொல்கிறாங்க. அவள் எனக்கு எந்த வேலைக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்றா, அவளுக்கு நான் வந்து ஊட்டி வேற விடணுமா, அவளுக்கு வேணும்னா அவளே போய் எடுத்து குடிச்சிக்க போறா, இருக்கு பாரு போய் எடுத்து குடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. உடனே கங்கா வந்து இந்தாடி நீ இதை குடி நான் போய் எடுத்துக்கிறேன், இல்லைக்கா பரவாயில்ல நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே குமரன் வந்துட்டு காவேரி அங்கே டேப்லெட்டும் டானிக்கும் இருக்குது, அதை கொஞ்சம் எடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமான்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறாங்க. எடுத்து கொடுக்குறச்ச என்ன ஆகுதுன்னா அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இதெல்லாம் நம்மளும் சாப்பிடணும்ல பாப்பா, நான் உனக்கு இதையும் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கே போய் சூப்பர் போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இது எடுக்கிறாங்க. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அடுத்து என்ன ஆகுதுன்னா, குமரனோட அம்மா ஊர்ல இருந்து வராங்க. வந்தவொடனே குமரன் வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஹவுஸ் ஓனர் மாமி வந்துட்டு என்னம்மா நீங்கள் இப்போதான் ஊருக்கு போனீங்க, அதுக்குள்ளே திருப்பி வர ச வந்துடுச்சு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, இதுக்காக நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ண தெரியுமா, இது எவ்வளோ சந்தோஷமான விஷயம், இதை விட வேற என்ன வேலை இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓகே ஓகே இது ரொம்ப நல்ல விஷயம் தான் பேசிகிட்டே இருக்காச்சு. விஜய் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் என்னப்பா ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். இல்லை மாமி ஒரு வேலையாக இருப்பா, நான் போய் சாவி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் மாமி வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் குமரனும் குமரனோட அம்மாவும் மேலே போயிட்டுருக்காங்க. அப்போ குமரன் வந்து திரும்பி பார்க்குறாங்க. உடனே விஜய் வந்து சூப்பர்ண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மைல் கொடுக்குறாரு. அதோட அந்த சீன் கட் ஆகுதா. அதுக்கப்புறம் அந்த ஆன்ட்டி வந்து மேலே, அதாவது குமரனோட அம்மா மேலே போனோடனே என்னடி எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டியா எப்படி போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டவொடனே எப்படிம்மா, ஆனால் எல்லாருமே கேட்டாங்க தான், கல்யாணம் ஆன அடுத்த மாதத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க தான், இப்போ சொன்னேன்னா கண்ணாறு பட்டுறோன்னு நான் சொல்லலை, புள்ள பிறந்தோடனே சொல்லிக்கலான்னு விட்டுட்டோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம இந்த பாப்பாவை பெற்று எடுக்கிறதுல இதுதான் நல்லா பார்த்துக்க வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் அது எப்படி அப்படியே விட்டுடுவோம், பிறக்க போகிறது உன் தம்பி தானே, கண்டிப்பாக நல்லபடியாக வந்துடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. உடனே அந்த சீன் கட் ஆகுது. அடுத்து என்ன ஆகுதுன்னா, காவேரி மெடிசன் வாங்க போனாங்க இல்லையா, வாங்கிட்டு வராச்சும் சோகமாக வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் சைட்லேருந்து குதிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் உங்களுக்கு அறிவே இல்லையா அப்படி சொல்லி திட்டுறாங்க. உடனே வந்துட்டு என்ன மாமனை பார்க்காம ரெண்டு நாள் ஏங்கி போயிட்டியோ, ஃபோனெல்லாம் பண்ணுற, நான் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இல்லை போன விஷயம் என்னாச்சு, இந்த மாதிரி உனக்காக தான் நீ வெண்ணிலா விஷயத்த முடிச்சுட்டு வர சொன்னால அதுக்காக தான் ஊர் ஊராக அலைஞ்சிட்ருக்கேன், நான் நினச்சதை விட இந்த விஷயம் டஃப்பாக தான் இருக்குது, என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் நினச்சதை விட இது ரொம்ப டஃப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து நான் ஹவுஸ் ஓனர் ஆண்டிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. நான் என்ன நினச்சேன், நீ கோவிலுக்கு கூப்பிட்டது அது இதுன்னு அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஒரு வேளை நீ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சிக்ஸ் ஹவர்ஸில் அங்கேருந்து இங்கே வந்தேன், கடைசியில் பார்த்தா அவங்க அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே காவேரி வந்துட்டு நீங்கள் ஏமாறலைங்க, நீங்கள் இது உண்மைதான், ஆனால் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் வாய்ஸ்லேயே சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன காவேரி எதுவும் சொல்ல வர போல, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அந்த வெண்ணிலா விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது போனல, இப்போ வந்து வெண்ணிலாவோட மாமா வச்சு தான் அவகிட்ட பேசணும், என்ன கில்ட்டியாக இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவீங்கன்ட்டு, எனக்கு உன் விஷயத்தில் தான் கில்ட்டியாக இருக்குது, அவள் விஷயத்தில் எனக்கு எந்த கில்ட்டினஸும் இல்லை, இது எப்படி சால்வ் பண்ணுறதுனே கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்துக்கலாம், நான் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு வரேன் அப்படின்ற, ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை செல்லக்குட்டி, சட்டு சட்டுன்னு முடிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அவளுக்கு நான் எப்படி புரிய வைக்க போகிறேன்னு தெரியல, நான் புரிய வச்சிடுறேன், என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. இருந்தாலும் ஒன் டேயில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு தெரியுமா, சீக்கிரமாகவே அந்த ஃபீல் வந்து நான் இது பண்ணணும், அதுக்கான ஏற்பாடை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து காவேரி கடுப்பாகிறாங்க, நீங்கள் போங்க அந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி ஒரு பாசமாக அட்லீஸ்ட் ஒரு முத்தா கித்தா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன ஆகுதுன்னா நம்ம காவேரியோட அம்மா சாரதா வந்துட்டு இருக்காங்க. என்னங்க அம்மாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. ஏன் ரோட்டில் கூட நான் நடக்கக்கூடாதா, அவங்க அம்மா வராங்கன்னா ஓடி போயிடணுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐயோ நீங்கள் போங்க, நீங்கள் முதல்ல போங்க, அப்புறம் ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி விஜயம் போயிடுறாரா. உடனே அதுக்கப்புறம் காவேரியை போயிட்டு அவங்க அம்மா கிட்ட, அம்மா என்னம்மா நீ இங்கே கடைக்கு வந்தியா? ஆமாண்டி கடைக்கு தான் வந்தேன், இதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம அவங்கள எந்த தொல்லையும் பண்ணக்கூடாது, குமரனும் கங்காவும் அவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும், இதுக்கப்புறம் நம்ம காசு பணம்லாம் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்கக்கூடாது, நாம் வந்து அப்ளை பிஸ்னஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி அதில் ஏதாவது தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா நானும் அது விஷயமா தான் சூப்பர் மார்க்கெட் போய் பேசிட்டு வந்தேன், ஏதாச்சும் ஆர்டர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு, வாடி நானும் அதுக்கு தாண்டி வந்தேன், போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நர்மதா அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா எனக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் நான் ஊர் பக்கம் போய் நான் என்னை மட்டும் பார்த்துக்க முடியாது, எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டேன், நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி, எனக்கு அதை விட பெரிய பிரச்சனையும் உன்னை உன்னை என்ன பண்ண போகிறேன்றது தாண்டி, உனக்கு அந்த பையன் கூட போய் வாழணும்னா வாழ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஒரு பக்கம் உன்னை அவன் கூடவே அனுப்பிடணும்னு தோணுது, இன்னொரு பக்கம் அவள் உக்காண்ட்ருக்காளே எப்படி அனுப்புறதுன்னு பயமாக இருக்குது. அதனால நீ வந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும், அதையும் நீ யோசிக்கணும், அதனால என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு பண்ணுடி. அம்மா நீயே யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேனாம்மா, என் வாழ்க்கையை நான் சரி பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்து காசு பணம் இது இதுக்காக தான் நம்ம அப்ளை பிஸ்னஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு தான் யோசிக்கணும், நீ வேறு எதை பற்றியும் யோசிக்காதம்மா, வா போகலான்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி பேசி கூட்டிகிட்டு போகிறாங்களா. அதோட அந்த சீரியல் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்குன்றதை நாளைக்கு நம்ம சேனல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.